வணக்கம் மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட் என்னென்னா கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம், அதாவது GST ரோடு பதினாலு கிலோமீட்டரில் தான் இந்த அஸ்தினாபுரம், அதாவது நெல்லிக்குப்பம் ஜங்ஷனில் தான் நம்ம சைட்டு. வெறும் இரநூறு மீட்டரில் அந்த சைட்டு இருக்கும். சைட்டை சுற்றி நிறைய வீடுங்கள்லாம் கட்டியிருப்பாங்க. அவுட்ரு கிடையாதுங்க. ஓஎம்ஆர் ஈசிஆர் போகிற கனெக்டிங் ரோட்டில் தான் இருக்குது சைட்டு. பத்து நிமிஷம் பயணத்தில் திருப்பூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிடலாம். அது இல்லாமல் சென்னையில் biggest Wonderla amusement theme park, அதுவும் டென் மினிட்ஸில் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ பெரிய பெரிய டெவலப்மெண்ட்லாம் அந்த சைட்டை சுற்றி நிறையவே இருக்கும். பக்கத்துலேயே உங்களுக்கு Velammal College இருக்குது, எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. வெற்றிகரமாக இந்த சைட் லான்ச் நாங்கள் தொடங்கினோம். அருமையாக போச்சுங்க புக்கிங்கெல்லாம். குறைஞ்சது ஒரு ஆறாயிரம் பேர் மேலே இந்த சைட் லான்ச்சு வந்திருந்தாங்க. அங்கேயே நாங்கள் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். சூப்பராக புக்கிங் போச்சு. அதுவும் சவுத் சைடில் கூடுவாஞ்சேரினாலும் வரப்பிரசாதம் சொல்லலாம். அதுவும் தணிகையில் சவுத் சைடில் சைட் எடுத்திருக்காங்கனாலே பெரிய ஒரு ஓப்பனிங் இருந்தது அந்த சைட்டுக்கு. D T C P RERA approved. Square feet பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இதுக்கு நைன்ட்டி பர்சன்ட்லேருந்து eighty percent confirm bank loan பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். நம்ம நிறுவனம் ஒரு முப்பத்து வருஷமாக இருக்குது. சூப்பராக இருக்கும் சைட்டை மிஸ் பண்ணாதீங்க. உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.